Hello and welcome to South Style channel. நம்ம இப்போ பார்க்குறது சோயா சங்க்ஸ், அப்படி இல்லைன்னா மீல் மேக்கர். அதை வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்காக இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஹாட் வாட்டரில் அந்த ஒரு கப் வந்து சோயா சங்க்ஸ் போட்டிருக்கிறேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு. இப்போ பாருங்கள், இந்த சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை ஹாட் வாட்டரில் போட்டிருந்தேன். அந்த வாட்டர் எல்லாமே ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் உள்ள தண்ணியை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே சொத சொதன்னு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்ல தண்ணியை பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி எல்லாமே இது பண்ணிடுங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு மிளகா மிளகா ஒரு எட்டு, ஜீரகம், பெருஞ்சீரகம், கிராம்பு, ஏலக்காய், ப்ளஸ் இஞ்சி பூண்டு, ஒரு ஒரு சின்ன பீஸ் வந்து தேங்காய். தேங்காய் யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று வரைக்கும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையுமே வறுத்துக்கலாம். இதை வறு கொஞ்ச நேரம் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வறுத்துட்டு சில்னஸ் ஆன உடனே இதை அரைச்சிடலாம். அரைக்கும்போது ஏற்கனவே ஊற வச்சுருக்கிறேன் ஒரு ஆறு கேஷ்யூ முந்திரி பருப்பு ப்ளஸ் பாப்பி சீட்ஸ், அந்த கசகசான்னு சொல்கிறாங்கல்ல அது, அதையும் சேர்த்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். அரைக்கும் போது இது பண்ணிக்கலாம். இதுவுமே வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கு பதிலாக நீங்கள் என்னது பொட்டு, நாங்கள் வந்து பொரிக்க பொரிக்கடலைன்னு சொல்லுவோம். இந்த ஊர் பக்கம் வந்து வறுக்கடலை அப்படின்றாங்க. அது கூட நீங்கள் சேர்த்து அரைச்சிக்கலாம். Okay, let start with stove on பண்ணியிருக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கிறேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு கப் ஆனியன் சேர்த்துக்கலாம்.
அது கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேன் வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த சோயா சங்க்ஸ், அதாவது மீல் மேக்கர், அது வந்து நல்லா பிழிஞ்சி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுடலாம். ஏற்கனவே அது வந்து பாயில் குக் ஆயிடுச்சு, அதனால் ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகுமே. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து actually vegetarian but non veg ஸ்டைலில் செய்கிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து ஒரு ஆப்ட். நான்வெஜ் பிரியர்களுக்கு சைவ பொருள் கொண்டு அசைவ முறையில் soya chunk gravy or meal maker gravy. Okay, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இதில் வந்து லைட்டாக இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மீல் மேக்கர்லேயுமே வந்து உப்பு கொஞ்சம் பிடிக்கும். ஓகே, இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த இதை விழுதை வந்து சேர்த்துடலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, சோம்பு அது எல்லாமே சேர்த்துருக்கிறனால இது வந்து full and full non veg மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு கண்டுபிடிக்கவே முடியாது இது வந்து சோயா சங்க்ஸ் இல்லைன்னா மீல் மேக்கரில் செஞ்சது அப்படின்றதே தெரியாது. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது கூட வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி ஒரு ஹாஃப் அ ஸ்பூன் ப்ளஸ் ஸ்மெல்லுக்காக வந்து கரம் மசாலா அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போவே பார்த்தா மட்டன் கிரேவி ஸ்மெல் தான் வருது. ஓகே, இது வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
வாவ், மணக்க மணக்க அருமையான சுவையில் meal maker or soya chunk gravy it's ready to serve. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். Wow, super! சைவ பொருள் கொண்டு அசைவ சுவையில் meal maker or soya chunk gravy is ready to serve now. It is very apt for idli, dosa, puri, chapati and even for rice too. And நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives, neighbours and known persons. Thanks for watching.